பாடல் 35. பத்தித் துறையிழிந் தானந்த வாரிப் படிவதனால் புத்தித் தரங்கந் தெளிவதென்றோ பொங்கு வெங்குருதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித் தரங்கொண்ட அமராவதி கொண்ட கொற்றவனே. பதவுரை: பெருகின்ற வெப்பமான இரத்தம் நிறைந்து அலையரிய வெய்ய சூரபன்மனை ஏவிய வேலாயுதத்தால் குத்தி மேன்மையைக் கொண்டு தேவலோகத்தை மீட்டுக் கொண்ட அரசரே, பக்தித் துறை இழந்து பக்தியாகிய வழியில் இறங்கி இன்பமாகிய கடலில் மூழ்குவதனால் அடியேனுடைய புத்தியின் அலை போன்ற அசைவுகள் தெளிவடைவது எக்காலமோ? விரிவுரை: ஆனந்தமாகிய கடலில் மூழ்குவதற்கு பக்தி படித்துறையாக விளங்குகின்றது. பக்தியாகிய வழியில் சென்றாலன்றி இன்ப சமுத்திரத்தில் இறங்க ஒரு போதும் முடியாது. பக்தி என்பதும் அன்பு என்பதும் ஒன்றே. பக்தி என்ற வடசொல் பத்தி என வந்தது. முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனைப் பத்தி நெறி அறிவித்து. இது மணிவாசகம் வாக்கு. திசைமுகஞ் சென்று தேடினர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் அருந்தவர் காட்சியுள் திருந்த வொளித்தும் ஒன்றுண் டில்லை என்றவர் கொளித்தும் உள்ள அத் தனிப்பெருந் தலைவன் தானே வந்து பக்தி வலையில் வீழ்ந்து அகப்பட்டுக் கொள்வான். இறைவன் இன்பக் கடலாக விளங்கித் தன்னை அடைந்த ஆன்மாக்களுக்கு மாறாத இன்பத்தை வழங்குகின்றனன். புத்தியில் உண்டாகின்ற அலைகள் தரங்கம் என்பது பொருள். இதுவா அதுவா என்று பற்பல சந்தேக விபரீத மயக்கங்களாகிய அலைகள் இறைவனுடைய இன்பக் கடலில் படிவதனால் தெளிவடைந்து விடும். தரங்கம் என்றால் கலக்கம் என்றும் பொருள் கொள்ளலாம். கலங்கினார் யாவர்க்கும் இதுவே அச்சத்தைத் தவிர்க்க வல்லது என்று ஆன்றோரால் சுட்டிக் காட்டப்படுவதால் வேற்படையைச் சுட்டி என்றார். ஆணவத்தை அடக்க வல்லது ஞானம் ஒன்றேயாம். அந்த ஞானத்தை உடையானுடைய இன்பக் கடலில் மூழ்கியோருக்கு அறியாமையால் உண்டாகின்ற கலக்கங்கள் இலவாயின. அமராவதி என்பது தேவருலகம். கற்பகம், காமதேனு, சிந்தாமணி முதலிய சிறப்புடைய பொருள்களை உடையது. இந்திரனைத் துரத்தி அமராவதியை சூரபன்மன் தன் வசப்படுத்திக் கொண்டான். இந்திரன் நாடிழந்து நலனிழந்து பலகாலம் பருவலுற்று வாலா குமரா குகா கந்தா குன்றேறி வேலா மயிலா என வந்து கும்பிட அவன் முறைக்கிரங்கிய முருகவேள்.
சூராதி அவுணரை மாய்த்து பொன்னுலகத்தை மீட்டு நிர்பயமாக ஆளுமாறு இந்திரனுக்கு முடிசூட்டினார். கொற்றம் என்றால் வெற்றி. வெற்றியை உடையவன் கொற்றவன். கருத்துரை: சூரனை அட்டு பொன்னுலகைக் கொண்ட முருகக் கடவுளே, அடியேனுடைய கலக்கம் நீங்க பக்தி வழியிற் சென்று ஆனந்தக் கடலில் மூழ்கி இன்புறுவது எந்நாளோ?